இல்லைன்னா தண்ணி இல்லாத சுடுகாடா மாறி போடுவான். அதனால இந்த முறை எங்களோட கோரிக்கையை நாங்க கரெக்டா சொல்றோம். நான் சொன்னதான் சீமக்காரில்
பெரியார் அணையின் கொள்ளளவை 152 அடியாக உயர்த்திடு. இறக்கிடு, இறக்கிடு. 58 கிராம பாசன கால்வாய் மடையை இறக்கிடு. வருடா வருடம் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க ஆணையிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தர அரசாணை வழங்கிடு. ஜனநாயக சக்தியில் ஒற்றுமை ஓங்குக.
வணக்கம், வீர வணக்கம். விவசாயத்தை காப்பதற்காக வாழ்நாள் எல்லாம் போராடி இன்னொரு ஈத்த விவசாயிகளுக்கு வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. 58 கிராம பாசன விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு.
இந்த 58 கால்வாய் திட்டத்தில் என்ன நடக்கிறது, எந்த விதத்தில் நாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கதைகள் என்ன, அவர்கள் யார், எதற்காக, என்ன நோக்கத்தை
தொடர்ந்து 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 கேட்டு இருக்கியா? ஏமா உட்காருமா பேசணும். சித்தாளுக்கு வேலை கிடைக்கல, அந்த அம்மா கோரிக்கை வைக்குது. உங்க கோரிக்கை நிறைவேற்றுமா? நான் முதலமைச்சர் எல்லாம் உங்களுக்கு போராடி நாங்க எல்லாம் சேர்ந்து 58
அதற்கு காரணம் இந்த 58 கிராம கால்வாய் திட்டம் என்ற பெயரில் நடக்கும் கோமாளித்தனங்களை மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும். இனியும்
58 கால்வாய் திட்டத்தினுடைய சங்கத்தின் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் அறிவித்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.